சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல காரிய சித்தி தந்திரம், காரிய சித்தி மந்திரம் அப்படிங்கிற தலைப்புல சரயோக பயிற்சிய நாற்பத்தி ஒன்பது தினங்கள் முதல்ல தொடர்ந்து உடலின் புற அவயத்தையும் நாளமிலா சுரப்பிகளையும் சீராக இயங்க வைத்து காரிய சித்தியை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத பயிற்சி முறையா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வந்தோம். அதற்கடுத்து அதனுடைய இரண்டாம் நிலையாக சந்திரநாடி சுத்தி அப்படிங்கிற பயிற்சிய ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்து காரிய சித்தியை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத காணொலியா பார்த்து செஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு ஆறாவது நாள். இந்த சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சிய ஒரு நாளைக்கு நீங்க ஆறு முறை செஞ்சிருக்கணும். சாப்பிட்டிருந்தாலும் செஞ்சிருக்கலாம், சாப்பிடலைனாலும் செஞ்சிருக்கலாம், காலையில செஞ்சிருக்கலாம், மத்தியானம் செஞ்சிருக்கலாம், நடு ராத்திரி கூட செய்யலாம். எப்பெல்லாம் விழிப்பு நிலையில இருக்கீங்களோ அப்பெல்லாம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை செஞ்சிருக்கணும். நீங்க எப்பெல்லாம் சொல்லிட்டாருங்கிறதுக்காக அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை எல்லாம் செய்யக்கூடாது. காலையில எட்டு மணிக்கு செஞ்சா திரும்ப பத்து மணிக்கு, எட்டு மணிக்கு செஞ்சா திரும்ப பத்தரை மணிக்கு கூட செய்யலாம். பதினோரு மணிக்கு செஞ்சிடக்கூடாது. ரெண்டு மணி நேரங்கிறது ரெண்டரை மணி நேரம் இடைவெளி போகலாம், அதுக்கு மேல போகாம பாத்துக்கங்க. இந்த சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சியை நீங்க ஏழு நாட்கள் தொடர்ந்து செய்யும் போது உங்களுடைய மூளையின் கிரகிக்கும் பகுதி முழுமையாக தூண்டப்படும். மூளையின் கிரகிக்கும் பகுதி முழுமையாக தூண்டப்பட்டால் செய்யற வேலையில முழுமையான கவனம் இருக்கும். செய்யக்கூடிய வேலையை நிதானமா செய்வீங்க. செய்யக்கூடிய வேலையில பொறுமை இருக்கும். செய்யக்கூடிய வேலையில எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் சகிப்புத்தன்மை இருக்கும். எதையாவது புதுமையா படிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால இரத்த ஓட்டம் சீராகும். அதனால இரவு ஆழ்ந்த உறக்கம் ஏற்படும். இதுதான் சந்திரநாடி சுத்தியோட சூட்சுமம். அதனால இந்த சந்திரநாடி சுத்திங்கிற பயிற்சிய என்னோட இணைந்து ஏழு நாட்கள் பயிற்சி செய்யுங்க. இப்ப ஆறாவது நாள் சந்திரநாடி சுத்தி பயிற்சிய செய்முறையா பார்ப்போம். இது ஏழு தடவை தான் செய்ய போறோங்கிறதுனால கபாலபதி, பஸ்திரிகா, வேற அடிப்படை பவனமுக்தாசனம் அதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
முதல்ல செஞ்ச நாற்பத்தி ஒன்பது நாள் இருபத்தேழு சுவாசம் செஞ்சோம். உடலின் புற அவயங்களையும் நாளமிலா சுரப்பிகளையும் மனதுல கொண்டு தியானிச்சு பயிற்சி செஞ்சோம். அதனால அதுக்கு வந்து நேரம், கிழமை அதெல்லாம் அடிப்படையா வச்சு பயிற்சி செஞ்சோம். ஆனா இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சிங்கிறதுக்கு அதெல்லாம் எந்தவித சட்டத்திட்டமும் கிடையாது. ஒரே சட்டம், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை செய்யணும். நீங்க அலுவலகத்துல இருந்தாலும் செய்யணும். நிச்சயம் செய்வீங்கிற நம்பிக்கையோட இப்ப ஆறாவது நாள் சந்திரநாடி சுத்தி பயிற்சியை மேற்கொள்வோம். இடது கைய ஆதி முத்திரை, வலது கையோட வலது கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறோம். மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும். ஹம் சோ சுவாதிஷ்டானம் தொப்புள் பகுதிகள். ஹம் சோ மணிப்பூரகம் மேல் வயிற்று பகுதிகள். ஹம் சோ அநாகதம் மார்பு பகுதிகள். ஹம் சோ விஷுத்தி கழுத்து பகுதிகள். ஹம் சோ ஆக்ஞா முகம் முழுவதும். ஹம் சோ சகஸ்ராரம் தலைப்பகுதிகள். ஹம் சோ மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். ஆறாவது நாள் சந்திரை நாடி சுத்தி பயிற்சியை நிறைவு செய்து கொண்டு விட்டோம். மீண்டும் நாளை புதியதொரு தகவலுடன் சந்திப்போம். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தனித்தனியாக யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும்.
சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அதிக உறுப்பினர்கள் நம் மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நம் மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து தினம்தோறும் நான் கூறக்கூடிய முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை நாள்தோறும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.